இந்த எபிசோட்ல Money ஃப்ரீக்வன்சி சார்ந்து பார்க்க போறோம். Money ஃப்ரீக்வன்சி அப்படிங்கிறது நமக்கான பண வரவை அடிக்கடி நிகழக்கூடிய ஒரு சூழலுக்கு கொண்டு வர்றது தான். அதாவது தொடர்ந்து நம்மளுக்கான பண வரவை உறுதிப்படுத்திக்கிறதுக்கான ஒரு நிகழ்வு தான் Money ஃப்ரீக்வன்சி அப்படிங்கிறது. நம்ம சின்ன வயசுல இருந்து சில எதிர்மறையான வார்த்தைகளை கேட்டு கேட்டு வளர்ந்துருப்போம். அது என்ன அப்படின்னா, பணம் ஒண்ணு மரத்துல காய்க்காது, அது அவ்வளவு ஈஸியா நமக்கு கிடைக்காது, நமக்கு பணம் கிடைக்கணும்னா ரொம்பவே கடுமையா உழைக்கணும், ரொம்ப கஷ்டப்படணும், பணக்காரங்களை நோக்கி மட்டும்தான் பணம் அப்படிங்கிறது போகும், இது முடியாத காரியம் அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த மாதிரியான வார்த்தைகள் எல்லாமே நம்ம பணம் சம்பாதிக்கிறது ரொம்பவே கஷ்டமான விஷயம்தான் அப்படின்ட்டு நம்ம மனசுல பதிய வச்சிருக்கு. அப்போ பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கும் போது அது நமக்கான ஒரு மன அழுத்தத்தை கொடுக்குது. நம்ம கிட்ட போதுமான அளவு பணம் இல்லாதப்போ, நம்ம தேவைகளை பூர்த்தி பண்ணிக்க முடியாதப்போ நமக்கு கோபமும் விரக்தியும் ஏற்படுது. நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள்கிட்ட நிறைய பணம் இருக்கும், நம்ம கிட்ட போதுமான பணம் இருக்காது. அதையெல்லாம் பார்த்து நம்ம ரொம்பவே பயந்திருப்போம். பணம் நம்ம கிட்ட வரவே வராது அப்படிங்கக்கூடிய எண்ணம் நம்ம கூடவே வந்திருக்கும். இந்த மாதிரியான எதிர்மறை எண்ணங்கள் தான் நம்முடைய பண வரவை தடுக்குது. நம்ம ஓரளவு பணம் சம்பாதிச்சாலும் அதை நம்மனால தொடர்ந்து செய்ய முடியாததுக்கும் காரணம் இந்த மாதிரியான எண்ணங்கள் தான். இதையெல்லாம் நீங்க உடைக்கணும் அப்படின்னா முதல்ல உங்களை நீங்களே நம்பணும். அதாவது நீங்க பணம் சம்பாதிக்க தகுதியானவர் தான், என்னால நிறைய பணம் சம்பாதிக்க முடியும், என்னால எந்த ஒரு சூழ்நிலையையும் சமாளிக்க முடியும், என்னோட தேவைகளை பூர்த்தி பண்ணிக்க முடியும் அப்படிங்கக்கூடிய நம்முடைய நேர்மறையான எண்ணங்கள் தான் நமக்கு நம்பிக்கையை கொடுக்கும். நம்ம ஒவ்வொருத்தரோட மனசுக்குள்ளேயும் ஏகப்பட்ட கனவுகள் இருக்கு. ஆனா நம்மளால பணம் சம்பாதிக்க முடியல அப்படிங்கக்கூடிய ஒரே ஒரு காரணத்துக்காக உங்களோட கனவுகளுக்கு யாரும் தடை போடாதீங்க. நமக்கு தொடர்ந்து பணம் கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு சில எண்ணங்களை நாம வளர்த்துக்கணும். நம்மளோட பண சூழலை சமாளிக்கக்கூடிய ஒரு திறன் நமக்கு இருக்கணும். எந்த ஒரு விஷயத்தையும் நான் சமாளிப்பேன் அப்படிங்கக்கூடிய ஒரு நம்பிக்கை வரணும். அதே மாதிரி நம்முடைய சுயமரியாதையை நாம யாருக்காகவும் விட்டு கொடுக்கவே கூடாது. என்னுடைய செல்வத்தோட அளவை நான் உயர்த்திக்கிட்டே இருப்பேன், நான் நிறைய சம்பாதிப்பேன் அப்படின்னு நம்பணும். பணத்துடனான நம்முடைய உறவை நல்லா மேம்படுத்தி வச்சுக்கணும். செல்வ செழிப்பான வாழ்க்கையை நோக்கி நான் நகருவேன் அப்படிங்கக்கூடிய உள் அதிர்வலையையும் நம்ம ஏற்படுத்திக்கணும். நம்ம மனசுக்குள்ள அந்த ஒரு விஷயத்த சொல்லி நம்பிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அதுக்கான மாற்றங்கள் நமக்குள்ள நிச்சயமா நடக்கும். நம்முடைய மனசுக்குள்ள இருக்கக்கூடிய பல எதிர்மறையான எண்ணங்கள் நம்முடைய பண வரவை பாதிக்கிறதுக்கான மிக முக்கியமான ஒரு காரணியா இருக்கு. இந்த பிரபஞ்சத்தோட ரகசியம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? நம்முடைய உள் உணர்வுகள் தான் நம்முடைய செயல்களுக்கு அடிப்படையா இருக்குது. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நடக்குது. இது ஒரு காந்த சக்தி மாதிரி. நம்ம ஒரு விஷயம் வேணும்னு நினைச்சோம் அப்படின்னா அதை நம்ம கிட்ட இழுத்துக்கிட்டு வந்து தரும். ஒரு விஷயம் வேணாம்னு நினைச்சோம் அப்படின்னா அதை நம்மளை விட்டு விலகிக்கிட்டே போகும்.
இதுதான் இந்த பிரபஞ்சத்தினுடைய ரகசியம். அதனால நம்முடைய எண்ண ஓட்டங்கள் எப்பவுமே நேர்மறையானதா இருக்கணும் அப்படின்ட்டு யோசிங்க. நம்முடைய ஒவ்வொரு எண்ணமும் ஒவ்வொரு வகையான அதிர்வெண், அதாவது ஃப்ரீக்குவன்சியை ஏற்படுத்துது. நம்முடைய மனசோர்வு, சோகம், கோபம், பயம், பொறாமை, வெறுப்பு, இது எல்லாமே நமக்கான எதிர்மறையான எண்ணங்கள். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பொறாமையான பண்பு, எதிர் வீட்டுக்கார கார் வச்சிருக்கா அப்படிங்கிறது, பைக் வச்சிருக்கா அப்படின்ட்டு நம்ம நினைக்கிறது, நல்லா சம்பாதிக்கிறான்ட்டு நம்ம பொறாமப்படுறது, அது எல்லாமே பார்த்து நம்ம பொறாமப்பட்டுட்டு இருப்போம். இது மாதிரி இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம பார்த்து பொறாமப்பட்டிருப்போம். இதுதான் நம்ம வெற்றிக்கு மிகப்பெரிய தடையா இருக்கு. இந்த மாதிரியான எண்ணங்கள் எல்லாமே நம்முடைய வெற்றியை தடுக்குது. நம்ம வெற்றிக்காக உழைக்கக்கூடியதுதான் நம்முடைய வேலையை தவிர அடுத்தவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னு பொறாமப்படுறது இல்லை. நம்மளோட பொறாமப்படக்கூடிய பண்பு நமக்கான பின்னடைவா தான் இருக்கும். நம்ம மனசுல இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் எல்லாமே நமக்கு எதிரா திரும்பும். அதனாலதான் சொல்றேன், எல்லாரும் நம்முடைய நேர்மறையான சிந்தனைகளை வளர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு.
இது வரைக்கும் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு 100க்கும் மேற்பட்ட சேனல்கள் நாங்க மானிடைஸ் பண்ணிருக்கோம். இவ்வளவு பேரும் யூடியூப்ல இருந்து பணம் அப்படின்றது சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது மாதிரி நீங்களே ஒரு வீடியோ போட்டு அந்த வீடியோல இருந்து யூடியூப்ல இருந்து அழகா பணம் அப்படின்றத சம்பாதிக்கலாம். இந்த வீடியோக்கு 1000ல இருந்து 10,000 வரைக்கும், 1 லட்சம் வரைக்கும், இப்ப பார்த்துட்டு இருக்க மாதிரி 1.5 லட்சம் வரைக்கும் கூட மணி அப்படின்றது வரும். ஸோ இதுக்கு மேல ஏன் வெயிட் பண்றீங்க? உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை எப்படி போடணும், எப்படி ப்ராப்பரா வீடியோ ஷூட் பண்ணி எப்படி வந்து வீடியோ எடிட் பண்ணி பப்ளிஷ் பண்ணணும், நிறைய வியூஸ் வரதுக்கும் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வரதுக்கும் என்ன பண்ணணும் அப்படின்ட்டு நான் கைடன்ஸ் கொடுக்குறேன். அண்ட் ஒரு சின்ன செட்டிங் கூட உங்களுடைய யூடியூப் கனவையும் உங்களுடைய யூடியூப் க்ரோத்தையும் வந்து தடுத்து நிறுத்திடும். ஸோ ப்ராப்பரா சரியா தெரிஞ்சுக்கிட்டு இந்த யூடியூப் ஜேர்னில ஒரு கான்டென்ட் கிரியேட்டரா, சக்சஸ்ஃபுல் கான்டென்ட் கிரியேட்டரா, ப்ராஃபிட்டபிள் கான்டென்ட் கிரியேட்டரா மாறுறதுக்கு என்னுடைய மென்டார்ஷிப் ப்ரோக்ராம்ல ஜாயின் பண்ண விருப்பப்பட்டீங்க அப்படின்னா இப்போ ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப்ல உங்களுடைய பெயரை மட்டும் அனுப்பி வைங்க. மறக்காம இப்பவே வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிட்டு இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க.
அதே மாதிரி நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாகவும் நமக்கான உணர்வுகள் பிறக்குது. நம்ம நண்பர்கள் எப்பவுமே எதிர்மறையா பேசுறவங்களா இருந்தாங்க அப்படின்னா நம்ம எண்ணங்களும் அதே மாதிரி தான் இருக்கும். அதனால இந்த மாதிரியான நபர்கள் கிட்ட பழகக்கூடியதை தவிர்த்துருங்க. உங்க மனசுல இருக்கக்கூடிய ஃப்ரீக்வன்சி நேர்மறையா இருந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கான பண வரவு அதிகமா இருக்கும். பண வரவு மட்டும் இல்லைங்க, உங்க வாழ்க்கையோட எல்லா அம்சங்கள்லையும் இந்த நேர்மறை எண்ணங்கள் அவசியமானது. இனிமையான இசை கேட்கிறது, நீங்க பார்க்கக்கூடிய விஷயங்கள், செய்யக்கூடிய விஷயங்கள், பேசக்கூடிய வார்த்தைகள், பழகக்கூடிய நபர்கள், உங்களோட சூழல், இது எல்லாமே தான் உங்களுக்கான பலவித எண்ணங்களை உருவாக்குது. அதனாலதான் சொல்றேன், நல்ல எண்ணங்கள் உருவாகிறதுக்கான சூழலை நாமளே தான் அமைச்சுக்கணும். நம்ம மனசு தான் எல்லா செயல்பாட்டுக்கும் காரணம். இன்னைக்கு உலகத்தினுடைய மிகப்பெரிய பணக்காரங்களா இருக்கக்கூடிய பல பேரோட மனநிலை எப்படி இருக்கும் தெரியுமா? அவங்க எல்லாம் நிறைய பணம் சம்பாதிச்சிருப்பாங்க. ஆனாலும் நான் இன்னும் பணம் சம்பாதிக்கணும், பல கோடிகள் என்கிட்ட சேரணும்னு நினைப்பாங்க. அந்த நேர்மறை எண்ணத்தோட விளைவாதான் அவங்க கிட்ட நிறைய பணம் சேர்ந்துகிட்டே இருக்கு. நேர்மறையா நினைக்கிறத மட்டும் இல்லாம அதுக்கு அவங்க சரியான வேலைகளையும் முன்னெடுப்புகளையும் அவங்க செய்யறாங்க. அவங்க எண்ணமும் செயலும் சேரும்போது அவங்க நினைச்சது நடக்குது.
நாமளும் இந்த மாதிரியான நேர்மறை எண்ணத்தை வளர்த்துக்கிட்டு தவறான மனநிலைகள்ல இருந்து வெளியில வந்தா மட்டும்தான் நம்மனால ஜெயிக்க முடியும், நிறைய பணம் சேர்க்கவும் முடியும். பொதுவா மக்கள் எதிர்கொள்ளும் நிதி அம்சங்கள் மற்றும் கவலைகள் என்ன அப்படின்ட்டு இப்ப பார்க்கலாம். உலகத்துல எல்லா மக்களுக்குமே பணம் சார்ந்த கவலை இயல்பாகவே இருக்கதா செய்யுது. உலகத்துல கிட்டத்தட்ட 70% மக்கள் அவங்களோட கவலையில மூழ்கி தூக்கத்தை தொலைச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுல சராசரியா 40% மக்கள் பணம் சார்ந்த கவலைகள்ல மட்டுமே மூழ்கி போயிருக்காங்க. அதனால அவங்கள சுத்தி இருக்கக்கூடிய மகிழ்ச்சியான தருணங்களை அவங்க அனுபவிக்க தவறிடுறாங்க. இதுக்கெல்லாம் நிறைய காரணங்கள் இருக்கு. நமக்கு ஏற்படக்கூடிய எதிர்பாராத மருத்துவ செலவுகள்னால நம்ம பெரிய அளவுல கவலைப்படக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுறோம். ஏன்னா நம்ம நிறைய பணம் சம்பாதிச்சு வச்சிருப்போம், இன்னும் நிறைய பணம் சேர்க்கலான்னு நினைச்சுக்கிட்டு இருப்போம். அப்போ திடீர்னு நமக்கு மருத்துவ செலவுகள் வரும், அதுக்காக நிறைய பணம் செலவாகும். இது நமக்கு மனதளவுல பெரும் பின்னடைவா இருக்கும். இது மட்டும் இல்லாம பணம் பறிக்கக்கூடிய இன்னும் சில அவசர நிலைகள் இருக்கு. நமக்கு நெருங்கின நபர்களுக்கு விபத்துக்கள் ஏற்படலாம், அதுக்கு நிறைய பணம் செலவாகும். இது போக இன்னும் எவ்வளவோ அவசர செலவுகள் நமக்கான மன அழுத்தத்தை உருவாக்குது. இதுலதான் நிறைய மக்கள் பாதிக்கப்படுறாங்க. இதனாலதான் அவங்களுக்கு நிதி பற்றிய ஒரு அச்சமும் கவலையும் உண்டாகுது. இதை தடுக்கிறதுக்கு நம்ம குறிப்பிட்ட அளவு பணத்தை இந்த மாதிரி அவசர தேவைகளுக்காக சேர்த்து வச்சுக்கலாம், அதுதான் நல்லது. உதாரணத்துக்கு நமக்கு ஒரு 6 மாசத்துக்கு வேலையே இல்லைன்னா கூட அந்த 6 மாசத்தை சமாளிக்கிறதுக்கான பணத்தை நம்ம அவசர கால தேவைகளுக்காக நம்ம எப்பவுமே சேமிச்சு தனியா வச்சிருக்கணும். நம்ம இப்ப பார்க்கக்கூடிய வேலை போயிடுச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்றது அப்படிங்கக்கூடிய கவலை நிறைய பேருக்கு இருக்கு. அந்த வேலை இழப்பை அவங்க சமாளிக்க ரொம்பவே தடுமாற்றுறாங்க. இது மட்டும் இல்லாம அவங்களுடைய எதிர்காலத்துக்கான சேமிப்பு அவங்க கிட்ட இல்லாதது அவங்களுக்கு ரொம்ப பின்னடைவா இருக்கு. நிறைய பேர் நிறைய கடன் வாங்கி வச்சிருப்பாங்க. அந்த கடனுக்கு பல வருஷமா வட்டி கட்டிட்டே இருப்பாங்க. இந்த சூழல் அவங்கள மிகப்பெரிய கவலையில தள்ளுது. அதனால நம்ம கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைய முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்திடணும். அடுத்ததா முதலீடு பண்ணக்கூடிய பயம். முதலீடு பண்ணுனா அதுல ஏதாவது இழப்பு வந்துடும் அப்படிங்கக்கூடிய பயம் நிறைய பேருக்குள்ள இருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்க பிள்ளைகளோட படிப்பு செலவுக்காக செலவு பண்ணக்கூடிய பணத்தை நினைச்சும் பெரிய அளவுல பயப்படுறாங்க. நம்மனால பணம் சேர்க்க முடியாது அப்படிங்கக்கூடிய பயம்தான் எல்லாருக்கும் அதிகமாவே இருக்கு. அதுதான் நம்ம வெற்றிக்கு தடையாகவும் இருக்கு. அதே மாதிரி நம்ம நமக்கான ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுக்கிறது மிக முக்கியமான ஒண்ணு. அடுத்து நிதி அம்சங்களை சமாளிக்கக்கூடிய நுட்பங்கள் பத்தி பார்க்கலாம். எல்லாத்துக்கும் நம்ம மனசு தாங்க காரணம். நம்ம இந்த மாதிரியான நிதி அம்சங்கள்ல இருந்து ஈஸியா வெளியில வர முடியும். ஆனா நம்ம மனசு அதுக்கு ஒத்துழைக்கணும். நம்மளால முடியும், இந்த சூழ்நிலையை சமாளிக்க முடியும்னு நம்பணும். நம்ம எப்பவுமே உலகத்துல தனியா இருக்கிறோம், நமக்கு துணைக்கு யாருமே இல்லை அப்படின்னு நினைக்கிறது தான் நமக்கான மன அழுத்தத்துக்கு மிக முக்கியமான காரணமா இருக்கு. 10ல 6 பேர் இந்த மாதிரியான பணக்கவலைகள்ல மூழ்கி இருக்காங்க.
அதனால நீங்க தனியா இல்ல, உதவிக்கு உங்களை சுத்தி நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு நம்பிக்கையை வளர்த்துக்கோங்க. பணம் சார்ந்த விஷயங்கள்ல முடிவெடுக்கிறதுக்கு நேரம் ஒதுக்குங்க. நீங்க கவலையோடவும் மனசோர்வோடையும் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளும் தப்பா இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதனால பொறுமையா முடிவெடுங்க. நடைப்பயிற்சி செய்யறது, இனிமையான இசை கேட்கறது, புத்தகங்கள் படிக்கிறது, இது எல்லாமே நம்முடைய மன அமைதிக்கு காரணமா இருக்கு. மன அமைதி கிடைச்சா நம்ம சரியான முடிவுகளை எடுக்க முடியும். இந்த விஷயங்கள் மூலமா நிதி சார்ந்த அம்சங்களை சமாளிச்சு நம்மளால வெளியில வரவும் முடியும். நம்ம நிதி சார்ந்த பேரழிவுகள்ல சிக்கிக்குவோம் அப்படிங்கக்கூடிய சிந்தனையும் தவிர்த்திடணும். இது ஒரு மிகைப்படுத்தப்பட்ட எண்ணம் தான். இது நமக்கு மன அழுத்தத்தை தான் உருவாக்குது. உண்மையை சொல்ல போனா நம்ம நிறைய விஷயங்கள்ல பெரிய அளவுல யோசிப்போம். ஆனா அந்த அளவுக்கு அங்க எதுவுமே நடக்காது, சாதாரணமா முடிஞ்சு போயிரும். பணம் சார்ந்த விஷயங்களை நீங்க எளிமையா கையாள முடியும். பயப்படாதீங்க. உங்களுடைய சூழ்நிலை கைமீறி போச்சு, பணம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க வெற்றி பெறுவது கஷ்டமா இருக்கு அப்படின்னா தைரியமா உங்க நண்பர்கள் கிட்ட உதவி கேளுங்க. நம்ம யாரோட உதவியும் இல்லாம தோத்து போறதுக்கு நம்ம கூட இருக்கிறவங்களோட உதவியால ஜெயிக்கிறதுல தப்பு இல்லைங்க. நிதி சார்ந்த நிறைய விஷயங்களை படிச்சு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நேரம் ஒதுக்குங்க. ஒரு விஷயத்துல பிரச்சனைகளை மட்டும் யோசிக்காம அதுக்கான தீர்வுகளை தேடி போங்க. இது எல்லாமே உங்களுடைய நிதி சார்ந்த அம்சங்களை சமாளிக்கிறதுக்கான நுட்பங்கள். இதுபடி செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களோட நிதி சார்ந்த பயங்கள் மற்றும் கவலைகள்ல இருந்து உங்களால வெளியில வர முடியும். அடுத்து பணத்தை வளர்க்கறதுல உணர்வுகளோட முக்கியத்துவம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எப்படி நம்முடைய எதிர்மறை எண்ணங்கள் பண வரவுக்கு எதிரானதா இருக்குதோ அதே மாதிரி நம்முடைய நேர்மறையான எண்ணங்களும் நேர்மறையான உணர்வுகளும் நம்மளோட பண வரவுக்கு உதவியா இருக்குது. இது பண வரவுல ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்ததுங்க. நம்முடைய நேர்மறை மற்றும் உயர்ந்த பண்புகளான அன்பு, நன்றியுணர்வு, மகிழ்ச்சி உள்ளிட்ட பண்புகளை நம்ம எப்பவுமே வளர்த்துக்கணும். இந்த மாதிரியான பண்புகள் தான் நமக்கான மதிப்பை உயர்த்துது. நம்ம கூட இருக்கிறவங்க கிட்ட நம்ம அன்பா நடந்துக்கணும். அதே மாதிரி தான் நம்ம செய்யக்கூடிய விஷயங்களுமே அன்போட செய்யணும். நம்ம விரும்பி செய்யக்கூடிய ஒரு விஷயம் நிச்சயமா வீண் போகாது. அதே மாதிரி ஒரு விஷயத்த கவலையோடவும் சோர்வோடவும் செய்யாம மகிழ்ச்சியோட செஞ்சு பாருங்க. அதோட விளைவு நமக்கு சாதகமானதா தான் இருக்கும். நம்ம நன்றி உணர்வோட இருக்கிறது ரொம்பவே முக்கியம். நமக்கு இந்த உலகத்துல இப்போ வரைக்கும் கிடைச்சிருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எண்ணி நம்ம அதுக்காக நன்றி சொல்லணும். நீங்க இப்ப ஏழையா இருக்கலாம், அதுக்கு நீங்க நன்றி சொல்லுங்க. நாளைக்கு நீங்க பணக்காரரா ஆகுவீங்க, அதுக்கும் நன்றி சொல்லுங்க. இந்த மாதிரியான உங்களுடைய உயர்ந்த பண்புகள் எல்லாமே உங்களோட வெற்றிக்கு வழிவகுக்கும். மொத்தத்துல சொல்லணும் அப்படின்னா நம்முடைய எண்ணங்கள் தான் நம்ம பண வரவுக்கு மிக முக்கியமானது. நம்ம மனசு தான் எல்லாத்துக்குமே காரணம். நம்ம மனசுல ஏற்படக்கூடிய அதிர்வலைகள் தான் நமக்கு தேவைப்படக்கூடிய விஷயத்த நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்க்குது. நம்ம எது நினைச்சாலும் அது நடக்கும். உடனே நடக்கல அப்படின்னாலும் கொஞ்சம் சீக்கிரமா அது நடக்கும். ஆனா நம்ம நினைக்கிறது நேர்மறையானதா இருக்கணும். இது மட்டும் இல்லாம பணம் சம்பாதிக்கிறதுக்கு தேவையான நிதி நுண்ணறிவு பத்தி அடுத்தடுத்த அத்தியாயத்துல பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.